உங்களை திருத்த, உங்களுக்கு அறிவுரை கூற, உங்களை அச்சுறுத்த, உங்களுக்கு நன்மை செய்ய, உங்களுக்கு சாந்தி வழங்க, உங்களுக்குன்னு தனியாக ஒரு அவதாரம் எடுத்திருக்கான், அந்தர்யாமி என்ற அவதாரம். அதை யாரும் மதிக்கிறது இல்லை. அந்த ரகசியத்தை தான் இங்கே சொல்கிறார். கங்கை காவிரின்னு அலையிறீங்களடா, பத்ரிநாத் போகிறீங்க, கேதார்நாத் போகிறீங்க, ராமேஸ்வரம் போகிறீங்க, நேபாளுக்கெல்லாம் போகிறீங்க, எந்த கோயில் விசேஷம்? இதை விட அந்த கோயில் பவர் அதிகமாமே, இப்படி பேசிக்கிறீங்க. என்ன பலன் கண்டீங்கடா? உள்ளுக்குள்ளே ஒருவன் காத்திருக்கிறான், பார்த்திருக்கிறான். இவன் திருந்துவது எப்போது? எத்தனை சாத்திரங்கள் கொடுத்தோம், எத்தனை ஆச்சாரியர்கள் அனுப்பினோம், எவ்வளவு போதனைகள் கொடுத்தோம், திருந்தினானா? இவன் மனசு அங்கேயே தானே போகுது, பழையபடி பழையபடி. என்ன உதைச்சாலும் நரகத்திலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்தால் கூட மறுபடியும் அதுதானே பண்ணுற நீ என்று அவன் மனம் நொந்து போயிருக்கிறான். அவனை பற்றி விசேஷமாக உபனிஷதங்களில் சொல்லியிருக்குது. அப்படி உள்ளே இருக்கிற அந்த கடவுளை பற்றி கடோபனிஷத்து 2ஆம் பாகத்தில் 3வது அத்தியாயத்தில் 17வது ஸ்லோகம் அது என்ன சொல்லுது? அங்குஷ்ட மாத்திரக புருஷோ அந்தராத்மா சதா ஜனானாம் ஹிருதயே சந்நிவிஷ்டா. இந்த ஹிருதயம், இந்த கமலம் இருக்க இதய கமலம், இப்படி கவிழ்த்து வைக்கப்பட்ட தாமரை மொட்டு போல் இருக்கும் அந்த இதய கமலத்திலே அவன் என்ன சைஸில் இருக்கிறான்? அங்குஷ்டம்னா பெருவிரல், அங்குஷ்ட மாத்திர புருஷகா, இந்த பெருவிரல் சைஸுக்கு அந்த இதயத்துக்குள்ளே அவன் இருக்கிறான். மின்னலால் சூழப்பட்ட மேகம் போலே அவன் இருக்கிறான். சதா ஜனானாம் ஹிருதயே சந்நிவிஷ்டக, எப்போதும் பார்த்துக்கிட்டே இருக்கான் கண்ணு. அவன் எமைக்கிறது கிடையாது, அவனுக்கு கண்ணு எமையாது, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் என்ன நினைக்கிறான், என்ன செய்கிறான், என்ன பேசுகிறான், அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ அவனை பற்றி நாம் என்ன மனசில் நினச்சிருக்கிறோம்? வேறு எந்த வேலையும் இல்லை எனக்கு, இவனை கவனிக்கிறது தான் வேலை அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் அவதாரம் நமக்காக எடுத்திருக்கானே. அது ராமாவதாரம் ராவணனுக்காக எடுத்தான், கிருஷ்ணாவதாரம் கம்சனுக்காக எடுத்தான், 10 அவதாரமும் வெவ்வேறு காரணங்களுக்கு எடுத்தான். ஆனால் இந்த அந்தர்யாமி அவதாரம் எனக்காக எடுத்தான், உங்களுக்காக எடுத்தான். அதை யார் நினச்சி பார்க்குறாங்க? அவனை மதிக்கிறதே இல்லை. இருந்தால் இருந்துட்டு போயா, எனக்கு என்ன, பார்க்குறியா பார்த்துட்டு போ, நான் திருடுவன் தான், பொய் சொல்லுவன் தான், பொம்பளைக்கிட்ட சேட்டை பண்ணுவன் தான், நீ பார்த்தா பார்த்துட்டு போயா, அப்படி தானே நம்ம சொல்கிறோம்.